الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் உம்தத்து ஸாலிக் உத்தத்து நாசிக் என்ற கிதாபினுடைய ஷாஃபி மதுஹபுடைய சட்டங்களை நாம் தெளிவாக விளக்கமாக படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், கிதாபு தஹாரத்தை முடித்துவிட்டு கிதாபு சலாத்துடைய பாடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கிதாபு சலாத்திலே ஒவ்வொரு பாடங்களாக முதலாவது தொழுகையுடைய சட்டங்களுக்கு பிறகு தொழுகையினுடைய அந்த ருக்குன்கள், அதற்கு பிறகு தொழுகையினுடைய தொழுகையில் ஃபரதான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் எல்லாம் விளக்கமாக பார்த்துவிட்டு தொழுகைக்குரிய நிபந்தனைகளையும் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து தொழுகையிலே மிக அதாவது ஒருவர் தொழுகையுடைய முக்கியமான ருக்குன்களில் கியாம் என்ற ருக்குனை முடியவில்லை என்றால் இவ்வாறு சலாத்துல் மரீ நோயாளியுடைய தொழுகை, இவ்வாறாக வரிசையாக பார்த்து வந்தோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய பாடம் பாபு சலாத்தில் முசாஃபிர், முசாஃபிருடைய தொழுகை சம்பந்தமான பாடம். பிரயாணத்தில் இருக்கிறாரு, பயணத்தில் போய் கொண்டிருக்கிறார், அவருடைய தொழுகை எப்படி? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவோம், இதா தரப்தும் ஃபில் அர்தி, பூமியில நீங்கள் பயணம் செய்தால் என்ன செய்யணுங்கிறத சொல்றோம். லரபங்கிற வார்த்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். லரப என்பதற்கு பல அர்த்தங்கள் வரும். இந்த இடத்துல தரப்தும் ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் பயணம் செய்தால், சுற்றினால் என்பதாக அர்த்தம். அப்போ முசாஃபிராக இருக்கக்கூடியவருடைய தொழுகை எப்படி, அவருடைய ஃபரலான தொழுகை எப்படி தொழ வேண்டும், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை எவ்வாறு தொழ வேண்டும். நாம் ஏற்கனவே முசாஃபிருடைய விஷயத்துல நஃபிலான தொழுகையுடைய விஷயத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவர்களுடைய அந்த தொழுகை முறைகளை சொல்லும் போது அவங்க தொழுகை வந்து எப்படி பிரயாணத்திலே அவர் நஃபிலான தொழுகைகளை தொழும்போது கிபிலாவுடைய விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்டுச்சு. எனவே பிரயாணம் என்பது அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதில் ஏற்படக்கூடிய மஷக்கத்துகளுக்கு குர்ஆன்ல இலகு வந்து என்பது சொல்லப்பட்டிருக்கு. கூட சொல்றாங்க, இதா அதாவது இன்னைக்கு பிரயாணத்துல வந்து அந்த மஷக்கத் ஹவுஃப் என்பது இல்லை, அம்ன் என்பது இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது கேட்கப்படுது சில கேள்விகள். உதாரணமாக ஒரு காலம் இருந்துச்சு, அதுல பிரயாணம்ங்கிறது ஒரு பயத்திற்குரியதாக இருந்துச்சு. ஒரு க அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது என்ன சொல்றான் ஆயத்துல, அல்லாஹ்வுடைய ஆயத்து குர்ஆன் வைதா தரப்தும் ஃபில் அர்த் என்பதாக சொல்கிறான். ஆனால் வந்து வைன் இன் ஹிஃப்தும் என்பதாக ஒரு வார்த்தையும் வருது. அப்போ ஹஸ்ரத் யாலா இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்டேன், நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்டேன், இன்றுதான் வைன் ஹிஃப்தும் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் வைன் ஹிஃப்தும் என்பதாக சொல்லியிருக்கின்றான். ஆனால் இன்றைய பிரயாணமோ மக்களெல்லாம் இப்பொழுது அமைதியாக நிம்மதியாக பயணிக்க முடிகிறது. இப்போ இந்த இடத்துல என்னன்னு சொல்லி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் கேட்டேன் என்பதாக சொன்னாங்க. நான் ஃபஸஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி கேட்கும்போது சொன்னாங்க, சதகத்துன் தஸத்தகல்லாஹு பிஹா அலைக்கும் ஃபக்பலு சதகதஹு. முஸ்லிம் ஷரீஃப் ரிவாயத். அதாவது இது ஒரு உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சதக்கா, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ஒரு அருட்கொடை மாதிரி, ஒரு வெகுமதி மாதிரி, அதை நீங்கள் அல்லாஹ்வுடைய வெகுமதியை, அல்லாஹ்வுடைய அந்த சதக்காவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்போ பிரயாணத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் சரி ஏற்படாட்டாலும் சரி, இந்த பிரயாணத்துடைய நிபந்தனைகள் என்னென்ன நிபந்தனைகள் கசருக்காக வேண்டி சொல்லப்படுதோ அவைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டால் கண்டிப்பாக என்ன செய்யணும், அவர் பெற்றுக்கொள்ளப்பட்டால் அவர் என்ன செய்து கொள்ளலாம், தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். உதாரணமாக ஒரு காலம் இருந்துச்சு, தனிமையாக போக வேண்டிய நிலை இருக்கும், அல்லது குதிரையில போகணும், ஒட்டகத்தில் போகணும், வழிப்போக்க காடு மேடு இதெல்லாம் கடந்து போக வேண்டிய நிலை இருக்கும். இன்னைக்கு எடுத்துட்டு ட்ரெயின் ஒரு பக்கம் இருக்குது, அதை விட ரொம்ப சுருக்கம் ஃப்ளைட் இருக்குது, ஏறினா போய் இறங்கிடலாம். எவ்வளோ பெரிய தூரத்தையும் குறைந்த ஒரு தூர நேரத்தில் கட கடந்து கடக்கக்கூடிய நிலை இன்று இருக்கின்றது. இன்றும் கசர் செய்ய வேண்டுமா என்றால் ஆம், சதக்கத்துன் தசத்தகல்லாஹு பிஹாரம், இது ஒரு சதக்கா, அல்லாஹ் இருந்து வரக்கூடிய ஒரு அருட்கொடை, ஒரு கொடை, ஒரு சதக்கா, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. எனவே பிரயாணத்துல கஷ்டம் இருக்கிறதா அல்லது சொகுசு இருக்கிறதா எளிமை இருக்கிறதா இதெல்லாம் கிடையாது. சொல்லப்படக்கூடிய நிபந்தனைகள் இருந்தால் அவர் தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். அதை பற்றித்தான் நாம் இந்த பாடங்களில் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, நூத்தி பத்தாவது பாடம் சலாத்துல் பாபு சலாத்தில் முசாஃபிரி, பிரயாணி தொழுகை பாடம். பிரயாணி தொழுகை சம்பந்தமான பாடங்களை தான் இங்கே நம்ம பார்க்க போறோம். அப்போ இதுல நூத்தி பத்து ஷுரூத்து சஃபரி, ஷுரூத் ஷுரூத்து சஃபரில் முபீஹில் கசர், கசருக்காக ஆகுமாக்கப்படக்கூடிய சஃபருடைய தொழுகைகள் நிபந்தனைகளை தான் பார்க்க போறோம். அதாவது ஆகுமான சஃபர், அதுக்குரிய நிபந்தனைகள் என்ன, கசர் தொழுகை ஆகுமாக்கும் நிபந்தனைகள். அப்போ நிபந்தனை என்ன இருக்கு அப்படிங்கிறத அங்கே பார்க்க போறோம். சரி, அப்போ என்ன விஷயம் அதை தான் அந்த பாடத்தில் சுருக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை பார்ப்போம். அதாவது பொதுவாக நிபந்தனைகள் என்று எடுத்துக்கொண்டா நாலு விதமான நிபந்தனைகள் சொல்றாங்க.
முதல்ல முதல் நிபந்தனை என்னன்னு சொன்னா, அதாவது பாவம் இல்லாம பாவம் இல்லாத சஃபராக இருக்கணும். பாவம் இல்லாத சஃபராக இருக்கணும். ரெண்டாவது சொல்றாங்க ஒரு அளவு, அதாவது பிரயாணத்துடைய தூரம் இருக்குது, அது நாற்பத்தெட்டு மைல் என்பதாக சொல்லப்படுது. இன்றைய கணக்குப்படி முழங்கள், அடிகள் இதையெல்லாம் வச்சு ஒரு கணக்கு போட்டு பார்த்து நம்முடைய உலமாக்கள் தெளிவாக சொல்றாங்க, எண்பது புள்ளி எண்பது கிலோமீட்டர், எண்பதுக்கு மேலே, அதாவது எண்பது கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் தாராளமாக அவர் என்ன செய்து கொள்ளலாம், கசர் செய்து கொள்ளலாம். அப்போ அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படி இருந்தால் என்ன செய்யக்கூடாது, கசர் செய்யக்கூடாது. சரி, அடுத்து மூணாவது நிபந்தனை எடுத்து வச்சோன்னு சொன்னால், அதாவது கஸ்துல் சஃபர், சஃபருடைய அந்த கசது இருக்கணும், எங்கே போகிறோங்கிற விஷயம் மக்சது இருக்கணும், சஃபருடைய மக்சது என்னங்கிறது இருக்கணும். அது ஒன்று. அடுத்து நாலாவது என்ன சொன்னால் முஜாவசத்துல் உம்ரான், அதாவது கட்டிடங்களை எல்லாம் கடந்துட்டு போயிடும். எல்லா கட்டிடங்களையும் எது ஊருடைய எல்லை என்று எது சொல்லப்படுதோ அதை கடந்திருக்க வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் தான் சஃபர், அதாவது கசரை ஆகுமாக்கக்கூடிய நிபந்தனைகளாக இருக்குது. இந்த நான்கு விஷயங்கள் தான். சரி, சுருக்கமாக ஒரு சில சுருக்கங்கள் நம்ம வழக்கமாக சொல்றது வழக்கம். அந்த அடிப்படையில் சுருக்கம்னு பார்க்க போகணும்னு சொன்னால், அதாவது முதல் விஷயம் பிரயாணத்துக்கு மாசியத் இல்லாத சஃபராக இருக்கணும், பாவம் இல்லாத சஃபராக இருக்கணும். சரி, பாவம் இல்லாத சஃபர் என்று சொன்னா அந்த இடத்துல புழங்கி இருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா மாசியத் என்பதாக புழங்கியிருக்கிறாங்க. பொதுவாக முசாஃபிருடைய தொழுகையில கசர் ஒன்று இருக்கு, ஜமா ஒன்று இருக்கு. ரெண்டு விஷயம் அவருக்கு வசத் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே அவருக்கு ஜவாசு. எதுக்காக வேண்டி? அவங்களுக்கு இலகு இலகுவாக்கணும், பிரயாணத்தை லேசாக்கணும், வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் முக்கியம். அதே மாதிரி பிரயாணத்துல சஃபருங்க, அதாவது கசருங்கிறது எந்த தொழுகைனா ஃபரலான தொழுகையில் தான் கசர் செய்யப்படும். அதை தெரிஞ்சு கொள்ளணும். பிரயாணத்துல ஃபரலான தொழுகையில் தான் கசர் செய்யப்படும். அதுவும் நான்கு ரக்காத்துடைய தொழுகை தான் கசர் செய்யப்படும். லுஹர், அசர், இஷா இந்த நான்கு ரக்காத்துடைய தொழுகை தான் கசர் செய்யப்படும். ரெண்டு ரக்காத்துடைய தொழுகையும் சரி, மூன்று ரக்காத்துடைய தொழுகையும் கசர் செய்யப்பட மாட்டாது. ஃபஜ்ருடைய தொழுகையை கசர் செஞ்சால் என்ன, ஒரு ரக்காத்து ஆயிரும், வித்திர ஆயிரும். வித்துனா அதாவது ஒற்றைப்படை ஆயிரும், ஷஃபான்ங்கிறது இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறது கிடையாது முதல் விஷயம். சரி, மகரிபுடைய தொழுகையை கசர் செஞ்சால் அது ரெண்டா செஞ்சால் என்ன ஆயிரும், அது வித்துருங்கிறதே மக்சது மாறிடும். அது ஒன்றா ஒரு ரக்காத்து தொழ முடியுமா, அதுவும் என்ன செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அப்போ அதனால பரலான தொழுகைகள், அதுவும் நான்கு ரக்காத் தொழுகைகள், லுஹர், அசர், இஷா இந்த மூணு தொழுகை தான் கசர் சேருது. அதே நேரத்தில் சுன்னத்தான தொழுகைகள் எது மந்துபான தொழுகை எதுவுமே கிடையாது. இந்த இதெல்லாம் என்ன கிடையாது, கசருங்கிறதே கிடையாது. உதாரணமாக ஒருத்தர் பிரயாணத்தில் நாலு ரக்கா தொழுகை நியத்து வச்சாரு, நேச்சை வச்சார், அது என்ன செய்யணும், நாலு தான் தொழணுமே ஒழிய அதில் கசருங்கிறது கிடையாது. அதில் வந்து முழுமையாக தொழுதாக வேண்டும். சரி, அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அதாவது கசர்னா என்ன? நாலு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்கா தான் சுருக்கி தொழுகிறது தான் கசர். சரி, இப்போ சஃபர்ல ஒருத்தர் என்ன செய்யறாரு? தவறி போயிடுச்சு தொழுகைகள், சஃபர்ல தவறி போச்சு. அதை என்ன செய்யறாரு? அது சஃபர்லேயே என்ன செய்யறாரு? அதை நிறைவேற்றுறார். சரி, இப்போ சஃபர்ல தவறி போன தொழுகையை அவர் சஃபர்லேயே அதை நிறைவேற்றினார், கலா செய்கிறாருன்னு சொன்னா அப்போ ரெண்டு ரக்கா தான் தொழுவார். அதே நேரத்தில் ஊர்ல, அதாவது கலா ஹதர்ல இருக்கும்போது, முக்கியமாக இருக்கும்போது தவறி போன தொழுகைகளை சஃபர்ல கலா செய்கிறாரு, அல்லது சஃபர்ல தவறி போன தொழுகையை ஊர்ல வச்சு கலா செய்கிறார். இந்த ரெண்டு நிலையிலேயும் முழுமையாகத்தான் தொழுவார். இதுல சுருக்கம் குறைக்கிறதுங்கிற முடியாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். பொதுவாக கசர்னா ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுகிறது. சரி, இதுல வந்து ஒரு தொழுகை அவர் சஃபர்ல இருக்கும்போது தவறி போச்சு, சஃபர்ல துஹருடைய தொழுகை அவர் தொழலை, கலாவாயிடுச்சு என்று சொன்னால் அவர் சஃபரிலே அதை கலா செய்தால்னு சொன்னா இரண்டு ரக்காத்தா தொழுவார். சரி, அல்லது ஊர்ல இருக்கும்போது ஒரு தொழுகை தவறி போச்சு, லுகருடைய தொழுகை வந்து அவர் கிளம்புனது அசரில் தான் கிளம்புன, அசருக்கு முன்னாடி லுகர் தொழுகை அவர் தவறி போச்சு. இப்போ அதை என்ன செய்யறாரு? பிரயாணத்துல வச்சு கலா செய்யறாருன்னு சொன்னா அப்போ நான்கு ரக்காத்தா தொழுவார். அதே நேரத்துல பிரயாணத்துல வச்சு ஒரு தொழுகை கலாவாயிடுச்சு, விட்டுட்டார், அதை ஊர்ல வந்து தொழுகிறார், அப்பவும் நான்கு ரக்காத்தான் தொழுவாரு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். சரி, அதே மாதிரி கடல்ல போகும்போதும் இது எப்படி நிலத்துல என்ன எந்த மாதிரி தூரம் கவனிக்கப்படுமோ, எந்த தூரம் கணக்கிடப்படுமோ அதே தூரம் தான் எதில் போகும்போதும் சஃபா, அதாவது கடல்ல போகும்போதும் அதே தூரம் தான். அதை வந்து அவர் ஒரு நிமிஷத்துல கடந்து போனாலும் பிரச்சனை, நம்ம சொன்ன மாதிரி தான் ஃப்ளைட்ல கடந்து போனால் கூட அவர் கசர் தாராளமாக செய்து கொள்ளலாம். சரி, இப்போ ஒரு உதாரணமா ஒருத்தருக்கு வந்து ஒரு ஊருக்கு போறாரு, அந்த ஊருக்கு இரண்டு பாதைகள் இருக்கு. ரெண்டு பாதைகள் இருக்குது. ஒரு பாதை கசருடைய தூரம் கொண்ட பாதை, எண்பது கிலோமீட்டருக்கு மேலுள்ள பாதை. இன்னொரு பாதை இருந்தால் கசருடைய தூரம் அதற்கு வராது. இப்போ அவர் என்ன செய்யறாரு? நோ சில நோக்கத்துக்காக வேண்டி தூரமான பாதையை தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னா அந்த பாதை பாதுகாப்பான பாதை, கொஞ்சம் லேசான பாதை, அப்படி எந்த எந்த அளவுக்கு சொன்னா இந்த அளவுக்கு கூட அனுமதி கொடுக்க, அப்படி பார்க்கவும் மனசு ரிலாக்ஸாக போகலாம். அப்படி அந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான நுஸ்ஹத், அது சுற்றுலா மாதிரி என்ன சில பார்த்துட்டே போகிற மாதிரி உள்ள பாதையாக இருந்தால் அதுக்கு அந்த போ அதுக்காக வேண்டி அவர் தேர்ந்தெடுக்கிறார். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக தேர்ந்தெடுத்தால் அவர் கசர் செய்து கொள்ளலாம். அந்த கசருக்காக மட்டும் அந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் அவர் பூ பூர்த்தியாக தான் தொழுதுட்டு போனால் அவருக்கு கசர் செய்யக்கூடாது. இப்போ இதுதான் என்ன செய்யப்படுது, இங்கே சொல்லப்படுது. இந்த விஷயங்களை தான் இன்ஷா அல்லாஹ் பாடத்துல பார்ப்போம். வாங்க இபாரத் கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு சலாத்தில் முசாஃபிர், முசாஃபிருடைய தொழுகை சம்பந்தமான பாடம், பிரயாணியுடைய தொழுகை சம்பந்தமான பாடம். இதைத்தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன நாலு விஷயங்கள் ஒரு பிரயாணிக்கு ஏற்பட்டால், பிரயாணி இருந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். முதலாவது சொல்லும்போது பாவம் இல்லாத பிரயாணமாக இருக்கணும், எண்பது கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரமாக இருக்க வேண்டும். மூன்றாவது அதாவது சஃபருடைய நோக்கம், எங்கு செல்கிறேன் என்ற நோக்கம் இருக்கணும். நான்காவது விஷயம் ஊரையுடைய ஊருடைய எல்லையை கடந்திருக்க வேண்டும். இந்த நான்கும் இருந்தால் தாராளமாக அவர் கசர் செய்து கொள்ளலாம். சரி, இப்போ பாருங்க, முதல்ல இதா சாஃபர ஃபி கைரி மாசியத்தின், மாசியத் அல்லாத சஃபராக இருந்தால், மாசியத் அல்லாத சஃபராக இருந்தால் முதல் விஷயம் மாசியத் அல்லாத சஃபர் என்று சொல்றதை வச்சு, அதாவது இந்த இடத்துல என்ன வார்த்தையை புழங்கியிருக்காங்க, மாசியத் அப்படிங்கிற வார்த்தையை புழங்கியிருக்காங்க. அந்த ஃபீ இருக்குத அது சபபியா என்பதாக சொல்லுவாங்க. அப்போ ஃபீ கைரி மாசியத்தின் இந்த ஃபீ வந்து சபபியா, அதாவது காரணத்தை காமிக்கிறதுக்காக வருது. கவுலுஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு சொல்ல உதாரணமாக ஆதாரமாக காட்டுறாங்க. தஹலத் இம்ரஅத்துன் நார ஃபீ ஹிர்ரத்தின். சில அர்த்தம் எப்படி வைக்கணும் வச்சா எப்படி வைப்பாங்க? பொதுவாக வைக்கும்போது தஹலத் நுழைந்தது, இம்ராத்து ஒரு பெண்மணி, அன்னார நரகத்தில், ஃபீ ஹிர்ரத்தின்னா பூனையிலே இல்லை, பூனையுடைய விஷயத்திலே அப்படின்னா பூனையின் காரணமாக. அது ஒரு சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த பெண்மணி பூனையை என்ன செய்கிறா, கெட்டி போட்டு அதற்கு உணவு கொடுக்காம அப்படியே என்ன செய்றா, விட்டு விடுறா. தன்னுடைய ஹக்கை பால்படுத்தி விடுகிறாள், அதை நிறைவேற்றுவது கிடையாது. இதன் காரணமாக, ஏன்னா இதுக்கு எதிராக வரும்போது ஒரு பெண்மணி என்ன செய்கிறா, ஒரு விபச்சார பெண்மணி தான், ஆனால் என்னது நாய் தாகித்திருக்கிறது என்பதாக என் தா தாகி தாகித்த நாய்க்கு என்ன செய்றா, தண்ணீர் புகட்டி கொடுக்குறான். இதன் காரணமாக அவர் சொர்க்கம் போயிடுறான். அப்போ அதே இப்போ ஒரு பெண்மணி பூனையினால என்ன செய்ய நரகம் போகிறான். அப்போ பூனையின் காரணமாக பூனையை கட்டி போட்டு அதுக்கு உணவு கொடுக்காம கொடுமை சித்திரவதை பண்ணதுனால அவன் நரகம் போக வேண்டிய நிலை ஏற்படுது. இப்போ அதுதான் சொல்லுவான், பூனையின் காரணமாக நரகத்தில் நுழைந்து விடுகிறார். அது அப்படின்னா பி சபபி, அதனுடைய காரணத்தினால. அப்போ அதே மாதிரி நிபந்தனை என்னன்னு சொன்னா, சஃபருங்கிறது மாசியத் இல்லாத சஃபராக இருக்கும், பாவம் இல்லாத சஃபராக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன, அவன் அதிலே பாவம் செய்தாலும் சரி, மாசியத் இல்லாத சஃபர், பாவத்துடைய நோக்கம் இல்லாத சஃபராக இருக்க வேண்டும். ஆனால் அதிலே அவன் பாவம் செய்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உதாரணமா ஒருத்தர் வியாபாரத்துக்காக போறார், வியாபாரத்துக்காக பிரயாணம் பண்ணி போறாரு, அல்லது யாரையாவது சந்திக்கிற ஜியாரத்துக்காக பிரயாணம் பண்ணி போறாரு.
போகும்போது இவர் என்ன செய்றார்? போற நோக்கம் என்ன? இவருடைய பிரயாண நோக்கம் என்ன? வியாபாரம், பிஸ்னஸ்க்காக போறார், அல்லது யாரையோ சந்திக்க ஜியாரத்துக்காக போறார். சஃபர்ல பாவமற்ற சஃபர் தான் இது, முபாஹான சஃபர். பிரயாணம்ங்கிறது முபாஹான சஃபர், ஆகுமான சஃபர். ஜியாரத்துங்கும் போது நல்ல ஜியாரத்தாக இருந்துச்சுன்னா அது சுன்னத்தான ஜியாரத்தாக இருக்கும், அல்லது ஒரு நோயாளியை சந்திக்க அது நன்மைக்குரியது. இப்படி சஃபர் வந்து நோக்கம் சரியானதாக தான் இருக்கு. ஒரு பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது மாசியத்துடைய சஃபராக இல்லை. ஆனா போகும்போது என்ன நினைச்சார்? விபச்சாரத்தில் ஈடுபட்டார். இன்னைய காலத்தில் எடுத்துட்டா என்னது, ஏதோ ஒரு போறார், போகும்போது சினிமா தேட்டருக்கு போயிட்டார். ஆனா போகும்போது என்ன செய்யல, அவர் அந்த நோக்கத்துக்காக போகலை. அல்லது ஹமரு குடிச்சிட்டார், கடைக்கு போய் ஹமரு குடிச்சிட்டாருன்னு சொன்னா, இப்போ இந்த மாதிரி இந்த நேரத்தில் இது என்ன சொல்றது, இப்போ இந்த மாதிரி நேரத்தில் இவர் பிரயாணத்தில் பாவம் செய்தவராக ஆயிட்டார். ஆசியன் ஃபி சஃபர்னா பிரயாணத்தில் பாவம் செய்தவராக ஆயிட்டார். இப்போ இவர் மாசியத்துடைய சஃபர் செய்யலை, பாவத்துடைய சஃபர் இவர் ஆரம்பிக்கலை. சஃபர் என்ன, முபாஹான சஃபர் தான், ஆகுமான சஃபர் தான், சுன்னத்தான சஃபர் தான் ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த சஃபர்ல இவர் நினைச்சிட்டாரு, பாவம் செஞ்சாரு, பாவி ஆகிறான்னு சொன்னா இப்ப இவர் கசர் செய்யலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த இடத்துல கைர மாசியத்தின் என்பதாக கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் ஃபி அப்படிங்கிற வார்த்தை ஃபி சபபியா, காரணத்தை குறிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால எனது அந்த நேரத்தில் அவருக்கு சஃபர்ல கசர் செய்வது ஜாயிஸ் ஆயிரும். சரி, ஆனா மாசியத்துடைய சஃபர்னாலே என்ன? மாசியத்துடைய சஃபர்னா உதாரணமா ஒருத்தர் என்ன செய்யறான், வழிப்பறி பண்றதுக்காகவே கிளம்பி போறான். அல்லது என்ன செய்யறான், ஒருத்தர் ஓடி போறான், தன்னுடைய எஜமானை விட்டு ஓடி போறான். இது மாசியத்துடைய சஃபர் தான். அல்லது வந்து அதாவது ஒரு பெண்மணி ஓடி போறான், இந்த மாதிரி இந்த ஏற்படுறது. அல்லது ஒரு சிறுவன் என்ன செய்யறான், அதாவது த தன்னுடைய யார்கிட்ட யாருடைய பொறுப்பின் கீழ் இருக்கின்றானோ அந்த அவங்கள்ட்ட அனுமதி இல்லாமல் என்ன செய்யறான், பயணம் செஞ்சு போறான். யாருடைய எப்படி அங்கே வந்து கண்டிப்பாக அனுமதி கேட்டு தான் போகணும், கண்டிப்பான ஒரு நிலை, அவர் அனுமதி கேட்டால்தான் பிரயாணம் போக முடியும் அப்படிங்கிற நிலையில் இருக்கும்போதும் இவர் அனுமதி இல்லாமல் என்ன செய்றார், பிரயாணத்தை தொடர்ந்தாருன்னு சொன்னால் அதுவும் பாவத்துடைய சஃபராகத்தான் இருக்கும். உதாரணமாக அவர் ஜிஹாதுக்காக போறாரு, அல்லது வந்து அவருக்கு வந்து கடன் இருக்கு. எப்படிப்பட்ட கடன் இருக்கு? இப்போ கொடுக்க வேண்டிய கடன் இருக்கு, அவரை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட என்ன இருக்கு, ஆற்றல் சக்தியும் இருக்குது. இப்போ யாருக்கு கொடுக்கணுமோ அவருடைய அனுமதி இல்லாமல் பிரயா சஃபர்ல போறது. ஒருத்தருக்கு கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, அந்த கடனை கொடுக்கறது எப்போ தவணை வந்துச்சு, இந்த இப்போ இல்லை கரண்டில் கொடுக்குற பொசிஷனில் இருக்கு, இவருக்கு கொடுக்க முடியுமானா கொடுக்கறதுக்குரிய ஆற்றல் தகுதி அதுவும் இருக்குது. இப்போ இந்த நிலையில இவர் அவர்கிட்ட சொல்லாம கொல்லாம என்ன செய்றாரு, பிரயாணத்துல போனார்னா யாரையும் என்ன செய்யல, பொறுப்பு நியமிக்கலைன்னா அந்த மாதிரி இவருக்கு இவ்வளோ கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, நீங்க என்ன செய்யுங்க, இந்த கடனை நிறைவேற்றி விடுங்கள் என்று யார்கிட்டையும் பொறுப்பும் கொடுக்காம போனாருன்னு சொன்னா இவருடைய இவருக்கு கசு இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அப்ப இந்த மாசியத்துங்கிற வார்த்தையை கொண்டு இவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கு. மாசியத்துங்கிற வார்த்தையை கொண்டு என்னது, பிரயாணம் வந்து பாவத்துடைய பிரயாணமாக இருக்கக்கூடாது. நல்ல பிரயாணம் தான் பண்றாரு, இடையில பாவம் செய்கிறாரு, இப்போ இவர் கசர் செய்து கொள்ளலாம். ஆனால் பாவத்துடைய பிரயாணம்னா என்ன? வழிப்பறி கொள்ளை, அதே மாதிரி எஜமான விட்டு ஓடி போறது, அல்லது ஒரு பெண் ஓடி போறது, அல்லது ஒருத்தர்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லி ஒருத்தருடைய பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடியவர் அவர்கிட்ட அனுமதி வாங்காம போ, உதாரணமா தந்தை மகன் இப்படி வச்சுக்கோங்களேன், அனுமதி வாங்காம போறாரு. அதே மாதிரி ஜிஹாதுக்காக போறாரு, ஆனா அவருக்கு கடன் இருக்குது, அந்த கடன் என்னது அவர் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் இருக்குது, யாரையும் பொறுப்பு நியமிக்காம இவர் இவற்றை சொல்லாம கொள்ளாம அனுமதி வாங்காம போறாருன்னா அந்த பிரயாணமும் அதுதான் மாசியத்துடைய பிரயாணம். இப்ப அப்படிப்பட்ட பிரயாணத்துல போறவரு கசர் செய்யக்கூடாது. ஆனா பிரயாணத்துல போகும்போது பாவம் செஞ்சாருன்னா அவர் கசர் செய்யறதை பத்தி பிரச்சனை கிடையாது. இதா சாஃபர் ஃபி கைரி மாசியத்தின், மாசியத் அல்லாத சஃபரிலே இருந்தால், அப்போ மாசியத் அல்லாத பாவம் அல்லாத சஃபர் செய்தால் என்ன செய்யணும்? கசர் செய்வார். சஃபரன் எப்படிப்பட்ட சஃபர்? இதா சாஃபர் ஃபி கைரி மாசியத்தின், பாவமில்லாத ஒரு சஃபரின், பாவமில்லாத காரணத்திலே பாவமில்லாத ஒரு சஃபரை அவர் சஃபர் செய்தால், பாவமில்லாத ஒரு சஃபரை அவர் மேற்கொண்டால், எபுலுகு சஃபர் எப்படிப்பட்ட சஃபர்? எபுலுகு மசீரத்துஹு, அதனுடைய அந்த சஃபருடைய தூரம், ஹூங்கிறத மீறி இங்க போகுது, அப்போ சஃபருக்கு போகுது, அந்த பிரயாணத்துடைய தூரம் அடை ஆகிறது. தஹாபன், தஹாபன்னா செல்வதற்கு, செல்லுதலாக, செல்வதற்கும் தஹாபன் யாபன் தஹாபன் சமானியத்த அர்பைன், தஹாபன்னா போவதற்கு மட்டும். அதனுடைய சஃபர் எப்படி இருக்குது? எப்லுகு மசீரத்துஹு, அதனுடைய தூரம் அடைகிறது இப்படி தஹாபன் செல்வதில் மட்டும், அப் அண்ட் டவுன் கிடையாது, போக மட்டும். சமானியத்த அர்பைன மீலன் பில் ஹாஷிமி, ஹாஷிமி கணக்கின்படி நாற்பத்தி எட்டு மைலுடைய தூரத்தை அடைகிறது. இப்போ நாற்பத்தி எட்டு மைலுடைய தூரத்தை அடையுது. நாற்பத்தெட்டு மைல் மீல் ரெண்டுமே சொல்லலாம். இப்போ நாற்பத்தெட்டு மைல்னா என்ன? வஹுவ யௌமானி பி லயாலிஹிமா பி சைலில் அஸ்காலி. வஹுவ அது அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது, நாற்பத்தெட்டு மைல் என்பது யௌமான் இரண்டு நாட்கள், பி லயாலிஹிமா அதனுடைய இரண்டு இரவுகளையும், இரண்டு பகல் இரண்டு இரவுகள், பி சைலில் அஸ்காலினா சுமைகளை கொண்டு சுமப்பதோடு, சுமைகளை கொண்டு நடப்பதோடு ஏற்படக்கூடிய அந்த இரண்டு நாள். சும்மா கையை வீசிட்டு போனால் அதனுடைய தூரம் எப்படி வேகமாக போயிடுவார். இது அஸ்காலுங்கிற போடுறதுக்கு நோக்கம் என்ன? ஒன்று இருக்கு கை வீசிட்டு ஒன்றுமே இல்லாமல் கொடிநடையாக போகிறது, கையும் காலையும் ஆட்டிட்டு எந்த விதமான வெயிட்டும் கிடையாது, எந்த விதமான தூக்கு சுமையும் கிடையாது. இப்போ இந்த சுமை இருக்குதே, இது இப்போ வேகமாக போயிடுவார். அப்போ ரெண்டு சுமைகளை சுமந்து கொண்டு என்ன நடந்து ரெண்டு நாள் பகல் இரவு நடந்து போகிற தூரம் எவ்வளோ நேரம் ஆகுமோ அதுதான் அந்த தூரம் தான் என்னது இந்த சஃபருக்காக கணக்கிடப்படுது. அப்போ நாற்பத்தி எட்டு மைல் என்பது இன்றைய கணக்கின்படி என்ன சொல்கிறாங்க, எண்பது மைல், எண்பது கிலோமீட்டருக்கு மேலே போகுது. எண்பது புள்ளி அறுபத்தி நாலு, எண்பது இந்த மாதிரி எண்பது சொச்சம் வருது. அப்போ எண்பது புள்ளி அறுபத்தி நாலுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் அவர் கசர் செய்யலாம். அந்த இடத்துல எண்பதுன்னு வச்சுக்கலாம், எண்பதுக்கு மேலே. ஆனால் என்னது அதுக்கு கீழே குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவர் சஃபர் கசர் செய்வதற்கு அவருக்கு அனுமதி கிடையாது. சரி, ஃபலஹு அன் யுஸல்லிய அல்லுஹர வல் அஸர வல் இஷா. ஏற்கனவே சொன்னோம், நிறைவேற்ற அதாவது கசர் செய்யப்பட வேண்டிய தொழுகை என்பது முஅத்தாத் நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகையாக இருக்கணும், அதே போல ஃபரலான தொழுகையாக இருக்கணும். ஃபலஹு அன் யுஸல்லிய தொழுவது அவருக்கு தொழுவது அவருக்கு ஜாயிஸாகும். அல் லுஹர லுஹர் தொழுகையை, வல் அஸர அசர் தொழுகையை, வல் இஷா இஷா தொழுகையை ரக்காத்தேனி ரக்காத்தேனி இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழுவது அவருக்கு அனுமதி இருக்குது. இதா கானத் முஅத்தயாத்தின், இதா கானத் முஅத்தயாத்தின்னா அது அந்த நேரத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகையாக இருந்தால். அப்போ லுஹருடைய நேரம் வந்துடுச்சு, லுஹருடைய தொழுகையை தொழ போறாரு. அவர் நாற்பத்தி எட்டு மைல் அதாவது எண்பது புள்ளி அறுபத்தி நாலு அதாவது எண்பது கிலோமீட்டருக்கு மேலே உள்ள அந்த கிலோமீட்டர் தூரத்தை அவர் கடந்து பிரயாணம் செய்கிறார். அந்த அந்த தூரத்திற்காக வேண்டி பயணம் செஞ்சு இவர் மேற்கொண்டு செல்கிறார் என்றால் அந்த பயணத்தை நோக்கி பயணம் செய்தால் அந்த நேரத்துல அவர் தொழக்கூடிய முஅத்தயாத் லுஹருடைய அசருடைய இஷாவுடைய அன்றைய தொழுகை தொழ போறாரு, அந்த தொழுகையாக ஆகியிருந்தால் இரண்டு இரண்டாக அவர் கசர் செய்து தொழுவார். அவு ஃபாயித்தன் ஃபிஸ் சஃபரி, ஒன்றும் முஅத்தையாத்தா இருக்கு நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகை, அல்லது சஃபரில் தவறி போன தொழுகை. ஃப கலாஹ அதை கலா செய்கிறாரு ஃபிஸ் சஃபரி, சஃபர்ல தவறி போன தொழுகையை சஃபரிலேயே அவர் என்ன செய்கிறார், கலா செய்கிறார். அவர் கலா செய்யறது சஃபர், தவறி போனது சஃபர் தான். அதாவது தவறி போனது எங்க தவறி போச்சு, சஃபர்ல பிரயாணத்திலே அவருக்கு தவறி போச்சு. அப்படி தவறி போன தொழுகையை அவர் அந்த பிரயாணத்தில் அவர் கலா செய்கிறார். பிரயாணத்தை தவறி போன தொழுகையை பிரயாணத்துல கலா செய்தாருன்னு சொன்னா இப்போ கலாஹா ஃபிஸ் சஃபரி அப்போ ஃபாயித்தன் அல்லது ஃபாயித்தான தொழுகையை தொழுகிறார். ஃபலஹு யுஸல்லிய ஃபாயித்தன், அதாவது ஃபாயித்தான தொழுகையை அவருக்கு தொழுகு ஜாயிஸாகும் கூடும். ஃபிஸ் சஃபரி சஃபரிலேயே அவர் தொழுவாரே என்றால் ஃப கலாஹா ஃபிஸ் சஃபரி அது என்ன செய்கிறாரு, அதை கலா செய்தார். ஃபிஸ் சஃபரி சஃபரிலே அதை கலா செய்தால் அப்பொழுதும் அவர் என்ன செய்வார், இரண்டு இரண்டு ரக்காத்தாக அவர் தொழுவார். சரி, அதுதான் என்று தொடரா சொல்றாங்க. ஃபலஹு யுஸல்லிய லுஹர ஃபலஹு யுஸல்லிய யுஸல்லியல் ஃபாயித்தத்தை. இதான் அதாவது ஃபைன் ஃபாத்தத்துஹு ஃபில் ஹலரி, ஹலரிலே அவருக்கு தவறி போனால், ஃபைன் ஃபாத்தத்துஹுனா அவருக்கு தவறி போனால், ஃபில் ஹலரி ஹலரிலே, ஹலரிலேனா ஊர்ல முக்கியமாக இருக்கும் பொழுது அவருக்கு தொழுகை தவறி போனால், ஃபகலாஹா ஃபிஸ் சஃபரி அந்த தவறி போன தொழுகையை அந்த தவறி போன தொழுகையை அவர் கலா செய்கிறார். ஃபி சஃபரி, சஃபரிலே அந்த தொழுகையை கலா செய்கிறார். அப்போ தவறி போனது ஊர்ல முக்கியமா இருக்கும்போது, ஹதர்ல இருக்கும்போது அவருக்கு தொழுகை பரலான தொழுகை தவறி போச்சு. அதை அவர் கலா செய்கிறாரு, சஃபர்ல செய்கிறார். பிரயாணத்தில் இருக்கும்போது அதை கலா செய்தார். அவ் அக்சுஹு, அல்லது அவருக்கு தவறி போனதே பிரயாணத்துல தான், அவருக்கு பயணத்தில் கலா தொழுகை தவறி போயிடுச்சு, அதை ஊரிலே கலா செய். அக்சுங்கிறது அப்படியே அக்சுல், இதுக்கு நேர மாற்றமான ஷக்கல். இங்க ஒரு சூரத் சொல்லியிருக்கோம்ல, அதாவது ஹதர்ல தவறி போன தொழுகையை சஃபர்ல கலா செய்கிறாரு, அல்லது சஃபர்ல தவறி போன தொழுகையை ஹதர்ல கலா செய்தால் அத்தம்ம, இவர் பூர்த்தியாக நான்கு ரக்காத்தாகத்தான் தொழுவார், அதை குறைப்பதற்கு அனுமதி கிடையாது. சரி சரி அடுத்ததாக வஃபில் பஹரி, நிலத்துல பார்த்தோம். வஃபில் பஹரினா கடலிலே போகிறார். கடலிலே போகும்போது துஅத்தபரு ஹாதிஹில் மசாஃபத்து, இதே தூரம்தான் கவனிக்கப்படும். கமாஃபில் பர்ரி, நிலத்திலே எந்த தூரம் நாம் சொல்லி இருந்தோமோ அதே தூரம்தான் கடலிலேயும் கவனிக்கப்படும். நாற்பத்தெட்டு மைல் என்பது நாம் நிலத்தில் சொல்லியிருக்கோம். அதாவது எண்பது கிலோமீட்டர், எண்பதுக்கு மேற்பட்ட கிலோமீட்டர், எண்பது புள்ளி அறுபத்தி நாலு சொச்சமாக பார்த்தா வருது, துல்லியமாக எண்பது கிலோமீட்டருக்கு மேலே. அப்போ இந்த கிலோமீட்டரை பர்ரில், அதாவது நிலத்தில் எவ்வாறு நாம் கணக்கிட்டோமோ அதே போல் கடலிலேயும் இதைத்தான், இதே தூரத்தை தான் கணக்காக கொள்ளப்படும். ஃபலவ் கதாஹா ஃபி லஹ்லத்தின் கசர, ஃபலவ் கதாஹா அதை அவர் கடந்தாலும் சரி, ஃபி லஹ்லத்தின்னா ஒரு நொடியில் அதை கடந்தாலும் சரி, கசர கசர் செய்வார். அந்த தூரத்தை அவர் ஒடி ஒரு நொடியில் என்ன செய்றாரு, கடந்து போனாலும் அப்பொழுதும் அவர் என்ன செய்வார், கசர் செய்வார். வலவ் கசத பலதன் லஹு தரீகான், ஒருவர் என்ன செய்றாரு, ஒரு ஊருக்கு செல்ல இருக்கிறார். லஹு தரீகான், அந்த ஊருக்கு இரண்டு பாதைகள் இருக்கு, இரண்டு பாதைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னா, அஹதுஹுமா அந்த ரெண்டில் ஒன்று தூண மசாஃபத்தில் கஸ்ரி, கஸ்ருடைய தூரத்தை விட குறைவாக இருக்கக்கூடிய தூரமாக இருக்குது. அப்ப கஸ்ருடைய தூரம் நாற்பத்தெட்டு மைல் சொல்றோமே, அதை விட குறைவாக அந்த பாதையுடைய தூரம் எட்டிவிடும். அதே போல் அந்த பாதையுடைய தூரம் இருக்க கஸ்ருடைய தூரத்தை விட, அதாவது ரெண்டு பாதை ரெண்டு பாதை இருக்கு, அதுல ஒரு பாதை எப்படி இருக்குன்னா கஸ்ருடைய தூரத்தை விட குறைவாக இருக்கு. ஃபசலக்கல் அபாத, அவர் என்ன செய்யறாரு, அப்போ இந்த பாதை கசர் இல்லாத பாதை, தூரம் கம்மியா இருக்கிற பாதை, இந்த பாதை கசர் இருக்க பாதை. சரி, இப்ப இவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு, கசர் உள்ள பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு. ஆனா நோக்கம் என்ன, அந்த பாதை கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் ஒன்றும், அல்லது பாதுகாப்பான பாதை, அல்லது ரொம்ப லேசான பாதை, இப்படிப்பட்ட காரணங்கள் ஏதேனும் அங்கு தென்பட்டால் அவர் கசர் செய்வார். அவர் என்ன செய்வார், கசர் செய்து தொழுவார். வயின் கசத முஜர்ரதல் கஸ்ரி அத்தம்ம, கசருக்காக மட்டும் அவர் என்ன செய்றாரு? அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறார். கசர் செய்வதற்காக மட்டும் அந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் அப்பொழுது என்னது அத்தம் அவர் என்ன செய்வாரு? கசர் செய்ய மாட்டார். மாறாக அதை தொழுகை ஒவ்வொரு தொழுகையை பூர்த்தி செய்வார். ஒரு என்ன செய்வாரு? அந்த இடத்துல பூர்த்தி செய்வார். எதை பூர்த்தி செய்வார்? ஒவ்வொரு தொழுகையும். இவர் வந்து கசருக்காக வேண்டி அந்த பாதையை தேர்ந்தெடுத்தார். வேற நிம்மதிக்கோ அல்லது ஒரு ரிலாக்ஸ்னஸ்க்கோ அல்லது ஒரு பாதையில பயம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவோ என்ன செய்யல, அவர் அந்த அந்த பாதையை என்ன செய்யல, எடுக்கல. மாறாக கசர் செய்யலாம். நம்ம போனால் நாலரை கால் தொழுதுட்டு இருக்கணும்பா, இந்த பாதையில போனால் ரெண்டரை காத்தா தொழுது சுருக்கி கொள்ளலாம் என்ற அந்த ஒரு நியத்தில் மட்டும் என்ன செய்தார் இவர்? சஃபர் அந்த அங்கே நோக்கி சஃபர் செய்தால் என்ன ஆயிரும்? இவர் பரிபூர்ணமாக முழுமையாக தொழுகையை தொழுதுகிட்டு செல்வார். அதாவது துகரையும் சரி, அசரையும் சரி, இஷாவையும் சரி நான்கு நான்கு ரக்காத்தாக தொழுவார். தனித்து ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக தொழுக கூடாது. இப்போ நான்கு ரக்காத்தான் என்ன செய்வார்? தொழுகை நிறைவேற்றுவார். இப்போ இதில் கசருடைய பாடத்துல எதுக்கு கசர், யார் கசர் செய்யணுங்கிற விஷயத்த, கசர் செய்வதின் நிபந்தனைகளை ஆரம்பமாக அதனுடைய விஷயங்களை பார்த்தோம். அதாவது ஆரம்ப நிபந்தனை சொல்லும்போது அங்கே என்ன இருக்கணும்? ஆகுமான சஃபர், பாவம் இல்லாத சஃபராக இருக்கணும். அதே போல் தூரம் எண்பதுக்கு மேலே இருக்கணும் கிலோமீட்டர். அதே மாதிரி கடக்கிறது, அதாவது போகிற நோக்கம் ஒரு எல்லையை நோக்கமாக இருக்கணும். நான்காவது அவருடைய ஊருடைய எல்லைகள் எல்லாத்தையும் என்ன செய்யணும்? கடந்திருக்கணும். நான்கு நிபந்தனைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டால் அவர் தாராளமாக கசர் செய்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த கசர் சம்பந்தமான இன்னும் ஜம்ஆ சம்பந்தமான பாடங்கள் பின்னால் இன்னும் தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் சரியாக கவனித்து படிப்போம். அல்லாஹு தஆலா நாம் படித்த கற்ற விஷயங்களை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.